தற்போது தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் ரயிலில் வந்து தோழர்கள் எல்லாம் பயணிக்கிறாங்க. இங்க காட்டுப்பா, அங்க காட்டினா என்னப்பா பேசலாமா? பயணிக்கிறாங்க. அவங்க இந்த கருத்து அப்படியே எப்படி அவங்களோட போறாங்க வராங்கன்றத வியூவை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
இப்போ வந்து நீங்க இந்த ட்ரெயினில் பயணிக்கிறீங்க, என்ன பர்பஸ்க்காக போறீங்க?
சார், நாங்கள் டெல்லி நோக்கி போயிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து டெல்லியில் வந்து டாக்டர் பிஆர் அம்பேத்கர் காலேஜில் எல்எல்பி பண்ணிட்டு இருக்கோம் சார்.
கேமரா பார்த்து பேசுங்க.
அதுக்காக எக்ஸாமுக்காக நாங்கள் போயிட்டு இருக்கோம். ஒரு நல்ல ஃபியூச்சர், நல்ல ஒரு பெனிஃபிட்டான பயணம், ஒரு நல்ல சுகமான பயணம். இந்த பயணத்தை நான் ரொம்ப விரும்பி என்ஜாய் பண்ணேன் சார். நல்ல ஒரு பயணமாக இருக்குது. போக போக நாக்பூர் தாண்டி போயிட்டு இருக்கோம்.
நீங்க எப்படி சொல்றீங்க? நீங்க என்ன முதலாம் ஆண்டு படிக்கிறீங்களா இல்ல
ஆமாங்க சார், எல்எல்பி முதலாம் ஆண்டு படிக்கிறோம்.
எல்எல்பி?
ஆமாங்க, 3 வருஷம் கோர்ஸ் பண்ணேன்.
3 வருஷம். இப்போ தமிழ்நாட்டுல இருந்து வந்தா தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க விரும்புறீங்க?
தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா படிக்கணும், நல்லா எஜுகேஷனில் கொஞ்சம் உயர்ந்து வரணும், வளர்ச்சி அடைந்து வரணும், நல்லா மக்கள் பணி சிறப்பாக செய்யணும், சேவை சாக்க விரும்பணும். ஆமாங்க, என்னுடைய பொதுவான கருத்து. மாணவர்கள் எல்லாம் படிக்கணும், நல்லா படிக்கணும், முன்னுக்கு வரணும். ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு மாணவன் படிக்கணும், நல்லா உயர்ந்த இலக்கை நோக்கி போகணும். என்னுடைய தோழர்கள் எல்லாம் வந்து என்னுடைய கலந்து உரையாடி சகஜமாக பேசி பழகி ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டோட படிச்சுட்டு.
நீங்க எத்தனை நாளா பயணிக்கிறீங்க?
நேற்று இந்த இரவு 10 மணி அளவில் டெல்லி சாரி சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் வந்து கிளம்புறோம் சார். கிளம்பிட்டு நாற்பது தாண்டி போயிட்டு இருக்கோம். என்னுடைய நண்பர் தமிழ் வளர்ந்து ஒருத்தர் இருக்கார், கடலூருக்கு வராரு.
அவர் நல்லவரா?
அவர் பயங்கர நல்ல ஒரு கொடூரமான நல்லவர், அந்த அளவுக்கு நல்ல தம்பி, அருமையான தம்பி, நல்லா முன்னேற்றத்துக்கான தம்பி, வளர்ச்சியான தம்பி.
நீங்க அந்த சமூக நீதி சமத்துவம் பத்தி நீங்க பேசுறீங்க, அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
ஆமா, சமூக நீதி சமத்துவம்னா அனைவருக்குமான சுதந்திரம், சமூக நீதி. சமத்துவம் என்பது சகோதரத்துவம். அனைவரும் ஒற்றுமையாக இருக்கணும், எந்த பாகுபாடும் இல்லாம, தமிழ்நாட்டில் எந்த பாகுபாடும் இல்லாம, எந்த வேற்றுமையும் இல்லாம வாழக்கூடியவர்கள் தான் சகோதரத்துவம். சமூக நீதி, அனைவருக்கான சுதந்திரம், அனைவருக்கான அடிப்படை உரிமைகள், தேவைகள், இது அனைத்துமே சமமா கொண்டு போறது தான் சமூக நீதி. உயர்வு தாழ்வு இல்லாம மக்கள்கிட்ட சகஜமா எந்த அடிப்படை கோட்பாட்டிலையும் சரியான முறையில பங்கெடுத்து சமூக நல்லிணக்கத்தோடு சமூக நீதியோடு செயல்படணும்னு கேட்டுக்கிறேன்.
இன்னும் எத்தனை நாளா நீங்க வந்து பயணிக்க போறீங்க?
நாளை காலை 11 மணி அளவில் சென்றடைந்திருக்கிறேன் டெல்லி.
படிக்கிறீங்களா?
படிச்சுட்டு சார்.